என் தமிழ் மக்களுக்கு மேக் ஃபார்ம்ஸின் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுதும் கோழி பண்ணை புதிதாக ஆரம்பிக்கிறவர்கள் பார்ட் ஃபோர். இதில் வந்து இப்போ நீங்கள் வந்து என்னுடைய பார்ட் எல்லாமே பார்த்துட்ருப்பீங்க. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கோழி பண்ணையை யார் யார் நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கிறீங்களோ கண்டிப்பாக என்னுடைய பார்ட்டை நீங்கள் பார்க்கும்போது, என்னுடைய வீடியோஸை நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் அதன்படி நீங்கள் பொறுமையாக இருந்து ஆரம்பித்தால் கண்டிப்பாக உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். அதனால் என்னுடைய எல்லா வீடியோஸுமே ஒவ்வொரு பார்ட் பார்ட்டாக போட்டிருக்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது வந்து அது பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ லாஸ் ஆகி இதெல்லாம் வாங்கி இவ்வளோ விஷயத்தை கண்டுபிடிச்சி தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிக் கொடுக்க கொண்டு இருக்கிறேன். ஆனால் தயவு செய்து இந்த எல்லா வீடியோவுமே நீங்கள் பார்த்து அதுக்கு சப்ஸ் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். இப்பொழுது நம்ம பார்க்க போகிறது என்னென்னா அந்த வான்கோழி. வான்கோழியில் பாருங்கள், அந்த ஒரிஜினலாக இருக்கணும். நான் இப்போ இந்த இந்த ஃபோட்டோஸில் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து காட்டுறேன். எல்லாமே அந்த இந்த மாதிரியான ஒரிஜினல் வான்கோழியாக பேரண்ட் ஸ்டாக்காக வந்து நீங்கள் எடுத்துக்கிடுங்க. நான் ஒவ்வொரு வான்கோழியும் நான் உங்களுக்கு ஃபோட்டோவாக காமிச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரியான தாய் கோழிகளை எடுத்து வச்சு அதுலேருந்து வர்ற முட்டைகளை உங்கள் இன்குபேட்டர்லையோ இல்லை கோழிலையோ நீங்கள் அடை வச்சு பொரிச்சு அப்படியே உங்கள் கோழி பண்ணையை உருவாக்குங்க. உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லாபம் இருக்கும். ஏனென்றால் நான் வந்து நான் இப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு ஒரு இரநூறு குஞ்சு நிறைய குஞ்சுகள் நான் வாங்கி வெளியேருந்து வாங்கி கொடுத்தோம். அந்த கோழியையும் அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். ஏன்னா பாருங்கள், அந்த அந்த குஞ்சுகள் அவ்வளவும் கலப்படங்க, எல்லாம் வெள்ளை வெள்ளைன்னு கிட்டத்தட்ட சொறி பிடித்த மாதிரி தான் இருக்குது. அதனால் நீங்களும் அப்படி வாங்கி ஏமாறாதபடிக்கு நீங்கள் வந்து இந்த பேரண்ட் ஸ்டாக்கை நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு காண்பிக்கிற அந்த ஃபோட்டோவில் காண்பிக்கிற அந்த பேரண்ட் ஸ்டாக்கை படி நீங்கள் எடுத்து அதுலேருந்து வர்ற முட்டையை நீங்கள் குஞ்சுகள் ஆக்குங்க. அப்படின்னா தான் நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரிஜினல் வான்கோழிகளை நம்ம மீட்டெடுக்கலாம். ஒரு நல்லதும் பண்ண மாதிரி இருக்கும், நல்ல கறிகளை மக்களுக்கு கொடுத்த மாதிரியும் இருக்கும். உங்களுக்கும் கோழி சாகாமல் எந்த விதமான லாஸுமே இல்லாமல் உங்களுக்கு எல்லா குஞ்சுகளும் தப்பித்து வந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் வந்து என்ன என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இந்த வான்கோழி குஞ்சுகளெல்லாம் வந்து என்ன இவங்க வந்து பெரிய லெவலில் வந்து வளர்த்துட்ருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க, பிராய்லர் ஃபீடை தான் வந்து வாங்கி போடுறாங்க அந்த குஞ்சுகளுக்கு. அந்த குஞ்சுகள் வளர்ந்து வர்றது அந்த அந்த கோழிகளை நீங்கள் வாங்கி வளர்க்கும்போது அந்த ஸ்டாமினா இருக்காது. அதனுடைய குஞ்சுகள் வரும்போது வந்து அதில் நிறைய இறப்புகளை சந்திக்க வேண்டியது இருக்குது. அதனால தான் நீங்கள் உங்களுடைய பேரண்ட்ஸ் ஸ்டாக்கிலேருந்து நீங்கள் வந்து சும்மா அந்த பிராய்லர் ஃபீடோ இந்த ஸ்டார்டரோ நீங்கள் வாங்கி போடாமல் கம்பு, மக்காச்சோளம், நவதானியங்களை போட்டு அந்த பேரண்ட் ஸ்டாக்கை வளருங்க. அப்புறம் அந்த குஞ்சுகளும் அந்த நவதானியங்களே சாப்பிட பழகிக்கிடும். நீங்கள் அப்படியே அந்த நவதானியத்தில் போட்டு வளரும்போது அது ஆரோக்கியமான வான்கோழி பண்ணையை வந்து உருவாக்கலாம். இப்போ இந்த வீடியோவே பாருங்கள், இந்த ஃபோட்டோ இந்த வீடியோ மட்டும் நான் பாருங்கள். நன்றி.
நான் இதான் என் ஃப்ரெண்டுக்கு நான் வாங்கி விட்ட வான்கோழி குஞ்சு. இது ஆறு மாதம் கழித்து பாருங்கள், ஒரு அஞ்சு மாதம் கழித்து பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே வெள்ளை வெள்ளையன்னு இருக்குது. இதை வான்கோழின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு சொறி பிடிச்சது மாதிரி இருக்குது பாருங்கள். அதனால் நீங்கள் வந்து இப்படி வாங்கி ஏமாந்து அவரை ஒரு வருஷம் கால டைமை வேஸ்ட் அடிக்க வேஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் தரமான பேரண்ட் ஸ்டாக்காக வளர்த்து உங்கள் நேரத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
அங்கே பாருங்கள், இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரியான தரமான பேரண்ட் ஸ்டாக்கை உருவாக்குங்க. அது பாருங்கள், இறக்கை எவ்வளோ அழகாக இருக்குது, மினு மினுங்குதுன்னு பாருங்கள். அந்த ஜடப்பகுதி வந்து கீழே தொங்கிட்டு இருக்கும். நல்லா இதை வாட்ச் பண்ணுங்கள். இந்த மாதிரியான தரமான பேரண்ட் ஸ்டாக்கை வைத்து எந்த ஊசியும் போடாமல், எந்த இன்ஜெக்ஷனும் போடாமல், கோழிகளை ஷெட்டுக்குள்ளே அடைக்காமல் மரங்கள்லேயே விட்டு நல்லா மழையில் நனையிற மாதிரி நல்லா, அப்படின்னா தான் அதுக்கு அது உடம்புக்கு, பேரண்ட் ஸ்டாக்கோட உடம்புக்கு நல்லா இம்யூனிட்டி பவர், ஸ்ட்ரென்த் எல்லாமே கிடைக்கும். அப்படின்னா தான் அதுலேருந்து வர்ற முட்டைகள் ஹெல்த்தியான முட்டையாக இருக்கும். அந்த முட்டையிலேருந்து வர்ற குஞ்சுகள் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த குஞ்சுகள் ஒன்று கூட சாகாமல் நல்லா ஒரிஜினலாக உங்களுக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், அந்த மரத்து மேலே நிற்கிறத பாருங்கள், எவ்வளோ அழகாக மினு மினுங்குதுன்னு. தலைப்பகுதி பாருங்கள், எவ்வளோ ப்ளூ பகுதியாக இருக்குன்னு பாருங்கள். இப்படி நீங்கள் ஒரு பத்து இதை உரு பேரண்ட் ஸ்டாக்கை வச்சு நீங்கள் அதிலேருந்து குஞ்சுகளை எடுத்தீங்கன்னா உங்கள் நேரம் வந்து வீணடிக்கப்படாது, தடுக்கப்படும். அதனால் தரமான பேரண்ட் ஸ்டாக்கை உருவாக்கும். நன்றி. அதனால் குஞ்சுகளை டேரெக்டாக வாங்குறத தவிர்ப்போம். அப்படியே நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் அவங்க ஒழுங்கான பேரண்ட் ஸ்டாக்கை பியூராக வச்சுருக்காங்களாங்கிறத பார்த்து, அந்த நல்லா உண் உண்மையிலே அந்த பேரண்ட்லேருந்து தான் குஞ்சுகளை கொடுக்காங்களாங்கிறத நல்லா தீவிர விசாரித்து அந்த குஞ்சுகளை வாங்குங்க. மிகவும் நன்றி. வணக்கம்.